பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்கள் இந்தி தேசிய மொழி, நீங்க எல்லாரும் இந்தி கத்துக்கணும்னு சொல்லி கோபமா சொல்றார். பாரதிய ஜனதா கட்சி ஒருபோதும் சொல்லவே இல்லை. தமிழகத்துல ஆ உனா இந்தி ஆதிக்கம், வடநாட்டுக்காரங்க பிஜேபி இந்திய திணிக்குது அப்படி பொங்குறாங்களா திமுக காரங்க. இந்தி தெரியாது போடான்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் டி ஷர்ட் எல்லாம் போட்டுக்கிட்டு என்னென்னமோ கதை விடுவாரு. நீங்க இருக்கக்கூடிய இந்த இண்டி கூட்டணி காங்கிரஸ் திமுக எல்லாம் இருக்கீங்க, உங்க முன்னாடி மு க ஸ்டாலின் டி ஆர் பாலுலாம் அங்க போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க. நிதிஷ்குமார், பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் இந்தியில பேச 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 இவர் வந்துட்டு இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்றாரு. ஒரு லெவலுக்கு மேல கடுப்பாகி நிதிஷ்குமார் என்ன செஞ்சிருக்கிறாரு, நாம எல்லாம் இந்துஸ்தான்ல வாழ்றோம், நம்ம நாட்டோட தேசிய மொழி இந்தி, நீங்க எல்லாரும் இந்தி கத்துக்கணும், இந்தி தேசிய மொழி இப்படிலாம் சொல்லியிருக்கிறாரு. நீங்க கொஞ்சம் இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணுங்களேன், எங்களுக்கு இந்தி தெரியாது. மு க ஸ்டாலினுக்கு தமிழ் கூட ஒழுங்கா தெரியாது, ஒரு துண்டு செட்டு நல்லா தெரியும் நமக்கு, முரசொலி மூலக்காரங்க அப்படிதான் இருப்பாங்க. நீங்க உண்மையா உங்களுக்கு வீரம் இருக்கு, உண்மையாவே நீங்க இந்தி எதுக்குறீங்க, உண்மையாவே தமிழ் மேல உங்களுக்கு பற்று இருக்குன்னா என்ன செஞ்சிருக்கணும், இந்தி மட்டுமா தேசிய மொழி? நீங்க எப்படி இந்தி தேசிய மொழின்னு சொல்லலாம்? பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த தலைவர்கள் கூட என்னைக்குமே இந்தி தேசிய மொழின்னு சொல்லல. விருப்பம் இல்லைன்னா கத்துக்காம இருக்கட்டும், அப்படி எதுக்குல பேசியிருக்கணும். மு க ஸ்டாலின் வாயை மூடிக்கிட்டு சும்மா உட்கார்ந்திருக்கிறார். எங்க பேசணுமோ அங்க பேசாம இருந்து இருக்கிறது கோழைத்தனம் இல்லையா? நம்ம திருமாவளவன், இந்த கம்யூனிஸ்டுகள், இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கொஞ்சம் பேர் சுத்திட்டு இருக்கிறாங்களே, அவங்க பத்திரிகையாளர்கள் அறிவுஜீவிகள் சொல்லிக்கிட்டு உங்களுக்கு ஜெங்சாங் அடிக்கிறாங்களே, அவங்க எல்லாருமே சேர்ந்து மோடி அரசாங்கம் பாஜக என்ன சொல்லுது பாரு, இது இந்தியாவை இந்தி நாடா மாத்த பாக்குது, இந்திய திணிக்கிறாங்க, தமிழை அழிக்க பாக்குறாங்க, இப்படி இல்லாத பொல்லாதெல்லாம் பேசியிருக்க மாட்டாங்க. திமுகவுடைய இந்தி எதிர்ப்பு என்பது அரசியல் லாபத்திற்காக மட்டுமே செய்யப்படுவது. எப்பப்பெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு அரசியல லாபம் தேவைப்படுதோ அப்பதான் இந்தி எதிர்ப்பாங்க. ஆனா தமிழகத்துல வேற யாராச்சும் அந்த மாதிரி பேசியிருந்தா இது போல ஒருபோதும் பாஜக தலைவர்கள் பேசியது இல்லை. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோ, ஹோம் மினிஸ்டர் வந்துட்டு அமித்ஷா அவர்களோ இந்த மாதிரி இந்தி தேசிய மொழி என்று சொன்னதில்லை. பாரதிய ஜனதா கட்சியின் கொள்கை என்னன்னா, தமிழ் உட்பட, தெலுங்கு உட்பட, மலையாளம் உட்பட, இந்தி உட்பட நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மொழிகளும் தேசிய மொழிகள் என்று சொல்வதுதான் பாரதிய ஜனதா கட்சியின் கொள்கை. இண்டி கூட்டணி, ஐஎன்டிஐ கூட்டணி, திமுக காங்கிரஸ்லாம் அந்த கூட்டணியில இருக்குது. இந்த கூட்டணிங்கிறது சுயநல கூட்டணி. ஒப்பற்ற உலக தலைவராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் மிகச் சிறப்பாக நம்ம நாட்டை வந்துட்டு முன்னேற்றிருக்கிறார். இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் தேவையான எல்லா விஷயத்தையும் செய்து கொடுக்கிறார். ஏழை எளிய மக்கள், விவசாயிகள், பெண்கள், பெரியோர்கள்னு அத்தனை பேருக்கும் பார்த்து பார்த்து செஞ்சிட்டு இருக்கிறார். இதனால சர்வதேச அளவுல நம்ம நாட்டுக்கு மிகப்பெரிய பேர் இருக்கு. இவ்வளவு நேர்மையா இருக்கிறாரு, திறமையா இருக்கிறாரு, நாட்டுக்காக மட்டுமே தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணித்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார் நரேந்திர மோடி. அவரை தோற்கடிக்கணும்னா தனித்தனியா நின்னா நம்ம தோற்கடிக்க முடியாது, நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தாவது ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ், திமுக போன்ற கட்சிகள்லாம் ஒன்று சேர்ந்து இண்டி கூட்டணின்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கே நல்லா தெரியும், நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்தாலும் கூட பிரதமர் நரேந்திர மோடி தலைமையான பாரதிய ஜனதா கட்சி வாங்கக்கூடிய எம்பி சீட்டுகள்ல நான்கில் ஒரு பகுதி சீட்டை கூட நம்மளால ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும் அவங்களுக்கு. ஆனாலும் கூட நம்ம ஒன்னா நிக்காம தனித்தனியா நின்னோம்னா ஆளுக்கு ரெண்டு சீட்டு மூணு சீட்டு கூட வராதே, நம்ம ஒன்னா நின்று ஒரு பிம்பத்தை உண்டு பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக இண்டி கூட்டணின்னு ஒரு கூட்டணி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த கூட்டணியோட நாலாவது கூட்டம் வந்துட்டு நடந்திருக்குது. அந்த கூட்டத்துல மு க ஸ்டாலின் கலந்துக்கிறாரு, டி ஆர் பாலு இவங்கெல்லாம் வந்துட்டு திமுக சார்பில் கலந்துக்கிறாங்க, காங்கிரஸ் கட்சி சார்பில் லீடர்ஸ் எல்லாம் கலந்துக்கிறாங்க, ஒவ்வொரு கட்சி சார்பிலையும் லீடர்ஸ் எல்லாம் கலந்துக்கிறாங்க. பீகார்ல இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் அவர்களும் இந்த கூட்டத்துல கலந்துக்கிறார். நிதிஷ்குமார் அந்த கூட்டத்துல இந்தியில பேசுறார். உடனே திமுக சார்ந்த டி ஆர் பாலு கொஞ்சம் இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணுங்கன்னு சொல்லி லாலு பிரசாத் கட்சி ஆர்ஜேடி இருக்குல்ல, அதுல இருக்கக்கூடிய ஒருத்தரை நீங்க கொஞ்சம் இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணுங்களேன், எங்களுக்கு ஹிந்தி தெரியாது, மு க ஸ்டாலினுக்கு தமிழ் கூட ஒழுங்கா தெரியாது, ஒரு துண்டு செட்டு நல்லா தெரியும் நமக்கு, முரசொலி மூலக்காரங்க அப்படிதான் இருப்பாங்க, இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணுங்கன்னு சொன்ன உடனேயுமே அந்த லாலு பிரசாத் கட்சியை சார்ந்த ஆர்ஜேடியை சார்ந்த ஒருத்தர் எழுந்திருச்சு இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்றார். நிதிஷ்குமார், பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் இந்தியில பேச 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 இவர் வந்துட்டு இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்றாரு. ஒரு லெவலுக்கு மேல கடுப்பாகி நிதிஷ்குமார் என்ன செஞ்சிருக்கிறாரு, நாம எல்லாம் இந்துஸ்தான்ல வாழ்றோம், நம்ம நாட்டோட தேசிய மொழி இந்தி, நீங்க எல்லாரும் இந்தி கத்துக்கணும், இந்தி எல்லோருக்கும் புரிய வேண்டும், இங்கிலீஷ்ங்கிறது இங்கிலீஷ்காரன் நம்ம மேல திணிச்சது, இது காலனி ஆதிக்கத்தின் எச்சம் அப்படி சொல்லி ரொம்ப கோபப்பட்டு பேசியிருக்கிறார். இது போல ஒருபோதும் பாஜக தலைவர்கள் பேசியது இல்லை. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோ, ஹோம் மினிஸ்டர் வந்துட்டு அமித்ஷா அவர்களோ இந்த மாதிரி இந்தி தேசிய மொழி என்று சொன்னதில்லை. பாரதிய ஜனதா கட்சியின் கொள்கை என்னன்னா, தமிழ் உள்பட, தெலுங்கு உட்பட, மலையாளம் உட்பட, இந்தி உட்பட நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மொழிகளும் தேசிய மொழிகள் என்று சொல்வதுதான் பாரதிய ஜனதா கட்சியின் கொள்கை, பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களுடைய கொள்கை. நம்ம எந்த மொழியும் தேசிய மொழி இல்லைன்னு சொல்றது இல்ல, இந்தி மட்டும்தான் தேசிய மொழின்னு சொல்றது இல்ல, நம்ம இந்த நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா மொழியும் தேசிய மொழியும் சொல்றோம். ஆனா இவர் என்ன சொல்லியிருக்கிறாரு நிதிஷ்குமார், இந்தி கூட்டணியை, அதாவது திமுக கூடவும் காங்கிரஸ் கூடவும் கூட்டணியில இருக்கக்கூடிய பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்கள் இந்தி தேசிய மொழி, நீங்க எல்லாரும் இந்தி கத்துக்கணும்னு சொல்லி கோபமா சொல்றார். பாரதிய ஜனதா கட்சி ஒருபோதும் சொல்லவே இல்லை. தமிழகத்துல ஆ உனா இந்தி ஆதிக்கம், வடநாட்டுக்காரங்க பிஜேபி இந்தியை திணிக்குது அப்படி பொங்குறாங்களா திமுக காரங்க. எங்கேயோ ஒரு இடத்துல ஏர்போர்ட்ல யாரோ ஒரு தமிழனை வரும்பொழுது அங்க இருக்கக்கூடிய ஒரு கான்ஸ்டபிளோ அங்க இருக்கக்கூடிய ஒரு ஆபீசரோ நீங்க ஹிந்தி கத்துக்கணும், உங்களுக்கு ஹிந்தி தெரியாதா அப்படி கேட்டுட்டா அதை எதிர்த்து ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் டி ஷர்ட் எல்லாம் போட்டுக்கிட்டு என்னென்னமோ கதை விடுவாரு. நம்ம அக்கா கனிமொழி இருக்காங்களே பொங்கி எழுவாங்க, மு க ஸ்டாலின் அறிக்கை விடுவாரு. எங்க கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய, அதாவது ஆட்சியில இருக்கக்கூடிய கட்சி சார்ந்த ஆட்கள் அப்படி பண்ணல, யாரோ ஒரு ஆபீசர் யாரோ ஒரு தமிழனை பார்த்து இப்படி சொல்லிட்டாவே பொங்குற பொங்குறீங்களே. நீங்க இருக்கக்கூடிய இந்த இண்டி கூட்டணி காங்கிரஸ் திமுக எல்லாம் இருக்கீங்க, உங்க முன்னாடி மு க ஸ்டாலின், டி ஆர் பாலுலாம் அங்க போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அங்க சாதாரண ஒரு ஆளு கிடையாது, பீகாரோட முதலமைச்சர் உங்க கூட்டணியில முக்கிய ஆளா இருக்கிறாரு. அவரு வந்துட்டு நீங்க எல்லாம் ஹிந்தி கத்துக்கணும், இங்கிலீஷ்ங்கிறது காலனி ஆதிக்கம், இங்கிலீஷ்காரன் நம்ம மேல திணிச்சது, நாம எல்லாம் இந்துஸ்தான்ல வாழ்றோம், இந்தி தேசிய மொழி இப்படிலாம் சொல்லியிருக்கிறாரு. நீங்க உண்மையா உங்களுக்கு வீரம் இருக்கு, உண்மையாவே நீங்க இந்தி எதுக்குறீங்க, உண்மையாவே தமிழ் மேல உங்களுக்கு பற்று இருக்குன்னா என்ன செஞ்சிருக்கணும்? இந்தி மட்டுமா தேசிய மொழி? நீங்க எப்படி இந்தி தேசிய மொழின்னு சொல்லலாம்? இந்த நாட்டுல இருக்கக்கூடிய, குறிப்பா இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு மொழிகளுமே தேசிய மொழி. பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த தலைவர்கள் கூட என்னைக்குமே இந்தி தேசிய மொழின்னு சொல்லல. இந்த நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா மொழிகளுமே தேசிய மொழிகள் சொல்லியிருக்கிறாங்க. நீங்க எப்படிங்க எப்படி சொல்லலாம்? அது இல்லாம நீங்க எப்படிங்க ஆங்கிலத்துக்கு எதிராக அப்படி பேசலாம்? அது இல்லாம எப்படிங்க எல்லோருக்கும் இந்தி புரிந்திருக்க வேண்டும், தெரிந்திருக்க வேண்டும் நீங்க எப்படிங்க சொல்லலாம்? இந்தி தெரியாம இருக்கிறது ஒரு ஒரு குற்றமா? இஷ்டப்பட்டவங்க இந்தி கத்துக்கிட்டோம், விருப்பம் இல்லைன்னா கத்துக்காம இருக்கட்டும், அப்படி எதுக்குள்ள பேசியிருக்கணும். மு க ஸ்டாலின் வாயை மூடிக்கிட்டு சும்மா உட்கார்ந்து இருக்கிறார். எங்க பேசணுமோ அங்க பேசாம இருந்து இருக்கிறது கோழைத்தனம் இல்லையா? உங்க கூட்டணிக்காக, உங்க அரசியலுக்காக என்னனாலும் அங்க வந்துட்டு அமைதியா இருந்துட்டு வந்துருவீங்களா? நீங்க என்னனாலும் பேசுங்க, நாங்க அமைதியா இருப்பேன்னு அமைதியா இருப்பீங்க. ஆனா தமிழகத்துல வேற யாராச்சும் அந்த மாதிரி பேசியிருந்தா அப்படியே கொதித்து எழுதுறது. ஒரு பேச்சுக்கு சொல்றேன், மு க ஸ்டாலின் அவர்களே, திமுக கட்சிக்காரங்களே, உங்க கூட்டணியில இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் இப்படி பேசாம பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த யாராச்சும் ஒருத்தர் இப்படி பேசியிருந்தா இந்நேரம் நீங்க எவ்வளவு கொதித்து எழுந்து குய்யோ முறைன்னு கத்திருப்பீங்க. நீங்க மட்டுமா கத்துப்பீங்க கத்திப்பீங்க நீங்க மட்டுமா கத்திக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய இந்த நம்ம திருமாவளவன், இந்த கம்யூனிஸ்டுகள், இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கொஞ்சம் பேர் சுத்திட்டு இருக்கிறாங்களே, அவங்க பத்திரிகையாளர்கள் அறிவுஜீவிகள் சொல்லிக்கிட்டு உங்களுக்கு ஜெங்சாங் அடிக்கிறாங்களே, அவங்க எல்லாருமே சேர்ந்து மோடி அரசாங்கம் பாஜக என்ன சொல்லுது பாரு, இது இந்தியாவை இந்தி நாடா மாத்த பாக்குது, இந்திய திணிக்கிறாங்க, தமிழை அழிக்க பாக்குறாங்க, இப்படி இல்லாத பொல்லாதெல்லாம் பேசியிருக்க மாட்டாங்க, கண்டிப்பா பேசியிருப்பாங்க. இப்போ உங்க கூட்டணியை சார்ந்த ஒருத்தர் அதுவும் கோபப்பட்டு உங்க முன்னிலையே கோபப்பட்டு பேசும்போது கூட வாயை மூடிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு எல்லாம் கொஞ்சமாவது சுயமரியாதை இல்லை, கொஞ்சமாவது வெட்கம் இல்லை? இது மிக மோசமான செயல். திமுகவோட ரெட்டை செயலை தான் காமிக்குது. எப்போதுமே ரெட்டை நிலைப்பாடு. யாராச்சும் ஒரு சாதாரண ஆளு இந்திய பத்தி பேசினாவே உங்களுக்கு கோபம் வருது. உங்க கூட்டணியில உள்ள ஒரு மாநிலத்தோட முதலமைச்சர் பேசும்போது கோபம் இன்னும் அதிகமான வந்திருக்கணும். மு க ஸ்டாலின் எந்திரிச்சு கேட்டிருக்கணும், மிஸ்டர் நிதிஷ்குமார் நீங்க இப்படிலாம் பேசக்கூடாது, தமிழ் உள்பட இந்த நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா மொழிகளும் தேசிய மொழி, அப்படிதாங்க பாஜக சொல்லுது, நீங்க என்னங்க அப்படி சொல்றீங்க அப்படி கேட்டிருக்கணும். நிதிஷ்குமாருக்கு எதிராக மு க ஸ்டாலின் திமுகவும் பேசல, காங்கிரஸ் கட்சியும் பேசல. அப்ப இந்த காங்கிரஸ் திமுகலாம் அரசியலுக்காக சும்மா இந்தி எதிர்க்கிற மாதிரி பேசிக்கிறாங்க ஒழிய, தமிழுக்கு ஆதரவா இருக்கிற மாதிரி பேசிக்கிறாங்க ஒழிய, உண்மையாவே இவங்க எல்லாம் தமிழினுடைய விரோதிகள்.
இவங்களுக்கு அரசியல் அதிகாரம் மட்டும்தான் கண்ணில் நிக்குது ஒழிய மற்றபடி எதுலையுமே ஒரு ஆணித்தரமான முடிவு, கொள்கை முடிவுங்கிறது இவங்களுக்கு கிடையவே கிடையாது. அதனால நிதிஷ்குமார் அவர்களை நான் வன்மையா கண்டிக்கிறேன். இந்த நாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மொழியுமே தேசிய மொழி தான். எங்க தலைவர்கள் சொல்லிட்டு இருக்கிறோம் பாரதிய ஜனதா கட்சியில, லிபியில இல்ல நரிக்குறவ சமுதாயம் அந்த சகோதர சகோதரிகள் பேசக்கூடிய மொழி கூட தேசிய மொழி தான். இந்த நாட்டுல ஒரு மொழியை ஒருத்தர் மட்டும் பேசினா கூட அது தேசிய மொழி தான் அப்படிங்கறது எங்களோட கொள்கை. இந்தியும் இங்கிலீஷும் அபிஷியல் லாங்குவேஜஸ், அலுவல் மொழிகளாக இருக்கின்றன மத்திய அரசாங்கத்துல. மாநிலத்துல அந்தந்த மொழி வந்துட்டு மாநில அலுவல் மொழியாக இருக்கிறது. தேசிய மொழி என்று வரும்போது இந்தி மட்டும் தேசிய மொழி கிடையாது. அதை திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் தான் சொல்றார். அதை கேட்டும் அமைதியா இருந்து வந்து வந்துட்டு இருக்கு திமுகவும் காங்கிரசும். இது வன்மையான கண்டனத்துக்குரியது. தமிழக மாணவர்கள், இளைஞர்கள் உள்ளிட்ட தமிழக மக்கள் எல்லோரும் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்குங்க. திமுக மேல ஏதாச்சும் ஒரு குற்றச்சாட்டு வருது, திமுகவுக்கு ஏதாச்சும் ஒரு செட்பேக் வருதுன்னா திடீர்னு இவங்க என்ன செய்வாங்க, எங்கேயோ ஒரு மூலையில ஏர்போர்ட்லயோ ரயில்வே ஸ்டேஷன்லயோ யாராச்சும் ஒரு கவர்மெண்ட் ஆபீசர் இந்தியை பத்தி சப்போர்ட் பண்ணி பேசிட்டீங்கன்னா கொய்யோ முறையாக கத்துவாங்க ஒழிய, இவ்வளவு பெரிய விஷயம் இண்டி கூட்டணி நரேந்திர மோடி அவர்களுக்கு அகைன்ஸ்டா கூட்டு சேர்ந்திருக்கிறாங்களே கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது கட்சிகள், அத்தனை பேரும் ஒன்று திரண்டு ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த இடத்துல இந்தி தான் தேசிய மொழின்னு ஒரு கட்சிக்காரர் சொல்றாரு, அங்க போய் அமைதியா இருந்துட்டு வருது திமுக. இப்படிப்பட்ட திமுக நிச்சயமா ஒழிக்கப்பட வேண்டும். திமுகவுடைய இந்தி எதிர்ப்பு என்பது அரசியல் லாபத்திற்காக மட்டுமே செய்யப்படுவது. எப்பப்பெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு அரசியல லாபம் தேவைப்படுதோ அப்பதான் இந்தி எதிர்ப்பாங்க. அதே இந்த அரசியல் லாபத்துக்காக இந்தியோட பெருமைகளை பத்தி ஒருத்தர் இந்திய கட்டாயமா நீங்களாம் படிக்கணும் அப்படின்னு சொன்னா கூட அமைதியா இருப்பாங்க. தமிழுக்கு வந்துட்டு இவங்க ஆதரவானவர்களே கிடையாது. உண்மையாவே தமிழ் மேல பற்றும் இந்திய ஆதிக்கத்துக்கு எதிரான உணர்வும் இருந்திருந்தா அங்க எதிர்த்து குரல் கொடுத்திருக்கணும் திமுக, குறிப்பா முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின். இவங்களோட ரெட்டை நிலைப்பாடை நல்லா தெரிஞ்சுக்கணும். மற்றபடி யாரும் எந்த மொழியை கத்துக்கலாம், எந்த ஒரு மொழியையும் எந்த ஒரு தனி மனிதன் மேலையும் திணிக்க கூடாது. இந்தி திணிப்பை பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக எதிர்க்கும். எங்களோட கொள்கை இந்தி திணிப்பு கிடையாது. நாங்க என்ன சொல்றோம், அவங்க அவங்களும் அவங்களோட தாய்மொழியை கத்துக்குங்க, ஆங்கிலத்தையும் கத்துக்குங்க, சர்வதேச அளவுல போகலாம். நம்ம நாட்டுல உள்ள மற்ற மொழிகளும் விருப்பப்பட்டா கத்துக்குங்க, இதுதான் சொல்றோம். ஆனா திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் இந்தி எல்லோருக்கும் தெரிந்திருக்க வேண்டும், அது தேசிய மொழி, நாம எல்லாம் இந்துஸ்தானத்துல வாழ்றோம், இங்கிலீஷ் வந்துட்டு காலனி ஆதிக்கம் நம்ம மேல திணிச்சுது, இப்படிலாம் சொல்றாரு. அதை கேட்டும் வாய்மூடி மௌனித்து இருந்தாரே மு க ஸ்டாலின், இது அவருக்கு அசிங்கம். அப்படிப்பட்ட திமுகவை நாம் அனைவரும் புறக்கணிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.